சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவின் தீவிர விசுவாசி. அவர் இப்படி பாஜகவுக்கு வெளியில இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு பாஜகவுக்கே போய் சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் பார்வைகள்லாம் வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா திடீர்னு இன்னைக்கு பாஜகவை கண்டித்து அறிக்கை வெளியிட்டு இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா மிக சரியான ஒரு மூவ் ஒன்று பார்க்குறேன். ஒரு அரசியல்வாதியை வந்துட்டு ஒரு கட்சி தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் அதனுடைய கருவியா வசதிக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஆன எதிர்வினை இது. அதுதான் வந்துட்டு நீங்கள் கவனிக்கணும். பொதுவாக இவர் ஆரம்பத்தில் செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே இவர் வந்துட்டு பாஜக ஆதரவாளர் தான். நான் அது ஒரு பட்டவர்த்தனமாக சொல்கிறேன், அப்படிதான் இருந்தார் அவர். அதனால தான் ஜெயலலிதா இறந்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக இவர் வந்துட்டு தர்ம யுத்தம் பண்ணி அதிமுகவை முதல்ல சதைக்கிறதுக்கான வேலையை இவர் செய்கிறாரு. சதைச்சார், ஸ்பிளிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் சேர்த்து வைக்கப்பட்டார். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னம்னா சசிகலா சிறைக்கு அனுப்பி வச்சு அதுக்குள்ளே சேர்த்து வைக்கப்பட்டு ஒன்றானார். ஒன்றானதுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கும் அவருக்கு நடுவில் டேர்ம்ஸ் இதாகல. காரணம் என்னன்னா ரெண்டு பேருமே தலைவர் பதவி இது பண்ணாங்க. இதை வந்துட்டு பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதிமுக எல்லாமே பண்ணிச்சு. ரெண்டாவது மூவாக வந்துட்டு அவங்க சசிகலா தூக்கி வெளில போட்டாங்க. அப்புறம் எடப்பாடி எடுத்த ஒரு மூவுக்கு வந்துட்டு பாஜக என்ன பண்ணிச்சு, இவர் பக்கம் நிற்காத எடப்பாடி பக்கம் போயிடுச்சு. யார்கிட்ட கட்சி இருக்குதோ அவன் என்ன என்னோட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நீ வெய்யி நான் உன்னை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா இவருடைய ஐடென்டிட்டி நீங்க சொன்னீங்க இல்லையா, இவர் பாஜகவிலே போய் சேர்ந்துடலான்னு, அந்த மாதிரி ஒரு மூவ் வரும்போது இவர் அதை ஏற்றுக்கல. போன மக்களவை தேர்தலில் இவர் தாமரை சின்னத்தில் போட்டியிட ஒத்துக்கல. தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத அவர் காட்ட நினைச்சார். பாஜக சுயேட்சையா போட்டிட்டார், அந்த பலாப்பழம் சின்னத்தில் போட்டிட்டார். மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினார். முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டுது வாங்கினார். அதிமுக எட்டு பர்சன்ட் அவுட்டு, டெபாசிட் காலி. புரியுதுங்களா? இன்னொரு பக்கத்தில் டிடிவி தினகரன் அவர் ஒரு ரெண்டரை ரெண்டரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அவரும் தன்னை நிரூபிச்சிட்டாரு. அப்போ இங்கே நடந்தது என்ன அப்படின்னம்னா, பாஜகவுக்கு ஒத்து போகாதவங்களை பாஜக ஆதரவாளர்களாக இருந்தாலும் அவங்கள சைட்லைன் பண்றாங்க, ஓரம் கட்டுறாங்க. இந்த இடத்துல தான் நான் வந்துட்டு உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய குறையை வெளிப்படுத்துறதுக்காக மோடி கிட்ட அவர் டைம் கேட்டார். தரல. தரலன்னு உடனே இதுக்கப்புறமும் நம்ம இவங்களோட இருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இறுதியாக கதவை மூடி பூட்டு போடுறதுக்கு சமம் அப்படின்றதுனால தான் அவர் இன்னைக்கு அறிக்கையை விட்டுட்டு அவர் வந்துட்டு வெளியேறாரு. இது என்ன அப்படின்னம்னா, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா அதிமுகல. பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அரசியல் ஃபார்மேஷனை உருவாக்குது. எதான் வந்துட்டு கவனிக்கணும் நம்ம. இது ஏதோ ஓபிஎஸ் பிரச்சனை இபிஎஸ் பிரச்சனை அப்படி இல்லை. பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்துட்டு வேற ஒரு அரசியல் ஃபார்மேஷனை உருவாக்குது. அதில் இவர் வந்துட்டு இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அப்போ இவர் கூட வைத்தியலிங்கம் இருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர் மனோஜ் பாண்டியன் இருக்கிறாரு, அவர் இருக்காரு, பண்ருட்டி ராமகிருஷ்ணன் இருக்காரு, இன்னும் பலரும் இருக்காங்க. இப்போ இவரை போலா பண்ணி அப்படியே எல்லாரும் ஒன்றா சேரலாம். ஏன்னா ஆன்டி எடப்பாடி தானே. எடப்பாடி கட்சிக்காரன், கட்சிக்குள்ளே யாரையும் சேர்க்கறதா இல்லை, சேர்க்கப்படாதவங்க. அதே மாதிரி எடப்பாடியினுடைய போக்கு பிடிக்காதவங்க அவங்கெல்லாம் இவரோட வந்து சேருவாங்க இல்லையா? தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வலிமை இருக்கு இல்லையா? இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரசியல் அரசியல் புதிய ஒரு அரசியல் அணி உருவாக்கத்திற்கு பயன்படும்.
ஓபிஎஸ் இவ்வளவு ரொம்ப விசுவாசமா இருந்தும் அவரை கைவிடுறதுக்கு என்ன காரணம் சார்?
கைவிடுறதுக்கு காரணம் என்ன? ஒத்து போல அவங்களுடைய ஆளா ஆயிடல அவரு. அவர் அதிமுகன்ற ஒரு அடையாளத்தை விட்டு.
இல்ல அவங்களுக்கு தானே வலு சேர்க்கிறாரு, மோடியினுடைய குரலாவே ஒழிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஐயா, நீங்க யாருக்கிட்ட வலு சேர்த்தாலும் சரி, அவங்க என்ன அப்ஜெக்டிவோட வந்திருக்கிறாங்க? தமிழ்நாட்டுல அதிமுகன்றதே ஒண்ணு இருக்கக்கூடாது, முடிக்கணுன்றதுக்காக நாங்க வந்திருக்கிறாங்க.
இல்ல இப்போ ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, ஜெயிக்கணும்ல?
இல்லைங்க, இப்ப வேற வழி இல்லைங்க. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இப்ப அப்படியே ஒரு சூழலை நீங்க நினைச்சு பாருங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்போ பாஜக என்ன பண்ணும்? இன்னும் அழுத்தமா, அதனுடைய அழுத்தம் அதிகமா இருக்கும். யாருக்கு எதிரா? இவங்களுக்கு எதிரா. அதிமுக கிட்ட எந்த கூட்டணியும் வராது, யாருமே வராதபடி அது வந்துட்டு வேலையை செய்யும். விஜய்ன்ற ஒரு கட்சி வந்துட்டதுனால என்ன ஆயிடுச்சு, தனக்கான பெருக்கத்துக்கு இதுக்கு மேல வேற வேற வழி இல்லை. அதனால அதிமுக வெற்றிக்காக அதிமுகவோட கூட்டு சேருது, அவ்வளவுதான். அது ஒண்ணு அதிமுக வாழ்த்துறதுக்கோ வணங்குறதுக்கோ தூக்கி பதவியில உட்கார வைக்கிறதுக்கோ அது இல்லை. அது அண்ணாமலையினுடைய வார்த்தைகள்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவங்களுக்கு ஆதரவளிச்ச யாரையும் இவங்க வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணலையே சரியா போன மக்களவை தேர்தலில். தினகரனுக்கு இது ஒண்ணு, திருச்சி ரெண்டு சீட்டை கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பையன் சிட்டிங் எம்பி இல்லை, அவருக்கு ஏன் தேனியை கொடுக்கல? என்ன காரணம்? ஏதாவது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுக்கி அவரை அனுப்புனாங்க. அஃப்கோர்ஸ் அங்கே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி பேக்கிங் அப்படின்றது எப்போதுமே இருக்கும். நீங்கள் யாராவது புறந்தள்ளிங்க என்ன அப்படின்னா அந்த ஆளுக்கு மட்டும் கோவம் வராது, அந்த கம்யூனிட்டிக்கும் கோவம் வரும். வருமா வராதா? அது இயல்பானது அரசியல்ல. அது இன்னொரு பக்கம். ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் அவர் அந்த இடத்துக்கு கொண்டாந்து நிறுத்துச்சு. புரியுதுங்களா? அப்போ ஓபிஎஸ் ஒண்ணுமில்லை அப்படின்ற பேச்செல்லாம் மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி I am somebody, நான் இங்க இடத்துல ஒரு பலம் வாய்ந்த ஃபிகர் தான், அரசியல் ஃபிகர் தான் அப்படின்னு அவர் நிரூபிச்ச இடம் தான் மக்களவை தேர்தல் முடிவுகள். அவ்வளவுதான். ஸோ இப்போ நீங்க அவர் உதாசீனப்படுத்தும் போது அவர் வேற ஒரு கள முடிவு எடுக்கிறாரு, சாக தயாரா இல்லை, அவ்வளவுதான்.
இல்ல கூட்டணியாவும் ஓபிஎஸ் ஒரு பலமா தானே இருப்பாரு, அத என்டிஏ கூட்டணிக்கு.
அது அவங்களுக்குள்ள ஜெல் ஆகணுங்க. பிரச்சனையே அதுதான். ஒரு அஇஅதிமுக காரன் பிஜேபிக்கு ஓட்டு போடுவானா?
ம் ம்
போட மாட்டான்னு சொல்லிட்டு தானே நீங்க வந்துட்டு பண்ணீங்க. சிறுபான்மையினர் ஓட்டு போடல, சிறுபான்மை மட்டும் ஓட்டு போடல, உங்களுக்கு எவ்வளோ செக்மெண்ட்ஸ் போடல. ஸோ அவங்க கிட்ட ஜெல் ஆகாது. ஓட்டு பரஸ்பரம் மாறணும் இல்லையா? பாமக அதிமுக கூட்டணி, இவங்க ஓட்டு அவங்களுக்கு கூட, அவங்க ஓட்டு இவங்களுக்கு கூட. இந்த தொகுதியில் அவங்க நிற்பாங்க, அடுத்த தொகுதியில் அவங்க இவங்க நிற்பாங்க. அந்த மாதிரி ஒன்று பிஜேபியோட நிற்கும் போது நடக்காது. ஏன்னா அஇஅதிமுகனுடைய கொள்கையினுடைய நேர் எதிர் தான் வந்துட்டு பாஜக. திராவிடியன் பாலிடிக்ஸ்க்கு நேர் எதிர் தான் வந்துட்டு பாஜக. டிரான்ஸ்ஃபர் ஆகாது, நம்ம நினைக்கிற மாதிரி ஆகாது. நைன்டி பர்சன்ட் ரெண்டு சைடு தான் இன்னொரு சைடுக்கு வராது.
ம்.
ஜெல்லாவாதுன்றதை நான் அதனால தான் சொல்ல வரேன்.
ம்.
ஆமா,
இல்ல, இப்ப இந்த கூட்டணியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுவதற்கு முக்கிய காரணம் எடப்பாடியா பாஜகவா?
பாஜக தான், எடப்பாடி கிடையாது.
எடப்பாடி இல்லையா?
எடப்பாடி அவர் எதிரணி, எடப்பாடி அவருக்கு எதிரணி.
அவர் தானே ஒத்துக்க மாட்டாரு.
ஒரு கட்சிக்குள்ள டிஃப்ரெண்ட் அணிகள் இருக்கும் இல்லையா, இவன் அவன் ஆளு, அவன் அவன் அடி அணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர், அவ்வளவுதான். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் இல்லை. நீயா நானா போட்டியில தான் வருது. எடப்பாடி முன்னாடி போயிட்டாரு, இவர் பின்னுக்கு தள்ளப்பட்டாரு. பிஜேபி தான் காரணம், அவ்வளவுதான்.
ம்.
நீ எடப்பாடிக்கு முகம் கொடுத்துட்டு என்ன நீ புறக்கணிக்கிற அப்படின்னம்னா அப்பன்னா நான் உனக்கான ஆளுன்றதானே அர்த்தம். நான் அப்படி கிடையாது, நான் எனக்கான அரசியலை பார்த்துக்கிறேன். அதான் நீங்க வந்து அறிக்கை.
ம். ஓபிஎஸ் நிலையிலிருந்து சொல்லுங்க, அவரு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? அவருடைய நிலையிலிருந்து கேட்கிறேன், அவர் என்ன செஞ்சிருக்கலாம்?
அவர் முதல் முதல்ல எடுத்த ஒரு முடிவு பாஜகவுக்கு ஆதரவா ஒரு இன்னொரு அரசியல் கட்சியில இருக்கிறேன் இருக்கிறது அப்படின்றதே தப்பு. அண்ணா திராவிடத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் பாஜக ஆதரவாளராக இருந்தவர்கள் பலர் பலர் அழுத்தி சொல்றேன். அவங்க பண்ண தப்பே அதுதான். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அதிமுக இந்த மாதிரி சரக்கு ஓவராட்சி அவன் தள்ளாடுவானு. இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்துட்டு அடுத்த அடி எடுத்து வைக்கிறான்னா அடுத்த பிளாட்ஃபார்ம்ல போய் நிற்போம், டக்கு டக்கு அந்த மாதிரி போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய நிலைப்பாடு தான். அவங்க, நான் ஒன்று கேட்குறேன், நீ பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஜேர்னலிஸ்ட் தான், நானும் ஜேர்னலிஸ்ட் தான். இன்னைக்கு அதிமுக இருக்கிற நிலைமை யாரால ஏற்பட்டுச்சு? ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தில் ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் எல்லாம் பாஜகவால. அதை எதிர்த்து யாராவது சசிகலா பேசினாங்களா? எடப்பாடி பேசினாரா? பொன்னையன் பேசினாரா? முனுசாமி பேசினாரா? இவர் மட்டும் பேசுறாரு, பழனிசாமி மட்டும். உங்க ஆளு அவர் மட்டும் தான் பேசுறாரு. வேற யார் பேசுறாரு? யாராவது பேசுனாங்களா? ஓபிஎஸ் பேசினாரா? அவங்க தான் இவ்வளோத்தையும் பண்றாங்கன்றதை பேசுனாங்களா? உங்க கட்சியை அடிச்சவனே வந்துட்டு உங்களுடைய தோழன்னு எப்படி சொல்றீங்க சொல்லுங்க. அதிமுக கேட்க மாட்டான அந்த கேள்வியை? எடப்பாடியை பார்த்து நம்ம கட்சியை அழிச்சவங்க அவங்க அவங்களோட போட்டு கூட்டணி கூட்டணி சொல்றீங்க, எதுக்காக அது அப்படின்னு கேட்க மாட்டானா? உன்னோட தங்கி உன்னோட மந்திரியா இருந்து உன்னோட கவுன்சிலரா இருந்து உன்னோட எம்எல்ஏ இருந்துட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறவன் வேற. அப்படியா எல்லாருமே கேட்பானா கேட்க மாட்டானா? அதான் அதிமுகனுடைய பிரச்சனை.
ம்.
பாஜகனுடைய பிரச்சனை என்ன? இப்படி வெளியேற்றப்பட்டவங்க உன்னுடைய சூத்திரத்தினால வெளியேற்றப்பட்டவங்களுக்கு ஒரே இடம் நீ தரல, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப அவருக்கு ஒரு நாலு பேரை நிக்க வச்சிருந்தேன்னா அவருடைய ஆள் அப்படின்ட்டு அப்ப எதுவும் ஆயிருக்காது. அப்ப அவங்களுக்கு ஒரு இடம் அப்படின்னு. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்க, வெளியேறவங்களுக்கு ஏன் மறுபடியும் மதிப்பு கொடுத்து அவங்கள பெரிய ஆளாகணும், நம்மளாம் அந்த இடத்துல வளரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அவங்கள ஒதுக்குனீங்க. அதனுடைய விளைவு தான் அதெல்லாம்.
ம்.
நாளைக்கு அமமுக அவங்களோட இருப்புன்றதுக்கெல்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம். ஓபிஎஸ்க்கு இழப்பா, என்டிஏவுக்கு இழப்பா?
என்டிஏக்கு தான் நிச்சயமா. ஓபிஎஸ் ஒன்றும் இல்லை, ஓபிஎஸ் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ஆல்ரெடி இழந்துட்டாரு எல்லாத்தையும்.
ஆஹ்
ம்.
அதான் நீங்க நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க சார், அஇஅதிமுக ஓபிஎஸ் மதிப்பானா மதிக்க மாட்டானா?
அவ்வளவுதான் விஷயம். நீ அவமதிச்சுன்னா அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்ப இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜக, அதிமுக, எடப்பாடி இந்த எதிர்ப்பணி எதிர்ப்பெல்லாம் வந்துட்டு இவரு இவரை சுத்தி சொல்ல ஆரம்பிக்கும். எல்லாரும் இவரோட வந்து நிற்பான். இதுக்கு மேல யாரும் கெஞ்ச மாட்டான் எடப்பாடியை.
ஓபிஎஸ் வந்து விஜய் கூட கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி குரல்லாம் இருந்திருக்கு.
அது ஃபியூச்சர் சார், அதை பார்த்துக்கலாம். அதான் சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலே, இது ஒரு புதிய ஃபார்மேஷன் உருவாக்குன்ட்டு. அதை இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு இவர் போகிற போக்குல நிச்சயமா அந்த மாதிரி தான் ஆகும். அது வேற வழி இல்லை.
இல்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
இல்லை நம்ம சொல்ல முடியாது, அது அவங்களுடைய வசதி.
இல்ல ஆல்ரெடி நிறைய விஷயங்கள்ல ஓபிஎஸ் அவர்கள் தோர்த்து போய் விட்டார்.
இப்ப இப்ப ஆமா இல்ல தோத்தெல்லாம் போலங்க, நம்பினாரு, நம்பி நம்பினார் கைவிட.
இல்ல சட்ட சட்ட வழக்குகள்ல, தேர்தல் ஆணைய வழக்குகள்.
அதெல்லாம் நீதிமன்றம் எப்படி இயக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் தெரியும். நம்ம சொல்லக்கூடாது, நான் ஒரு சீனியர் சிட்டிசன் எப்படின்றது தெரியும். அதிமுகவுடைய பைலாஸ் படியா வந்துட்டு நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு அமைஞ்சது. நான் கேட்குறேன், நீங்க யாருங்க தீர்ப்பு எழு தீர்ப்பு எழுதுறதுக்கு? என் கட்சிங்க, என் கட்சியினுடைய தீர்ப்பு வந்துட்டு என் கட்சியினுடைய நிறுவனர் எழுதி வச்சிருக்கிறான். எப்படி நீங்க உட்காந்து திருத்துறீங்க? நீங்க எப்படி பொதுக்குழு வந்துட்டு அதிகாரம் மிகுதுன்னு சொல்லுவீங்க? பொதுக்குழு அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் நியமனத்தால் நிரப்பப்படுவது. உண்மையா பொய்யா? அப்புறம் என்ன, நீங்க யார் அதை முடிவெடுக்கிறது? பொதுக்குழுவை வச்சுதான் என்ன கிளீன் பண்ணாங்க. எனவே அந்த பொதுக்குழுக்கு அதிகாரமே இருக்கப்படாதுன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு அதிகாரம் கொடுத்து பொதுச் செயலாளர் நீ தேர்ந்தெடுறா அப்படின்னு சொன்ன ஒரு கட்சியை பொதுக்குழுக்கு நீங்க உயிரோட்டி நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறதுக்கு யார் நீதிமன்றம்? தப்பு இல்லையா அது? அதனால அதை வச்செல்லாம் சொல்ல முடியாது. அதுதான் எடப்பாடிக்கு சாதகமா போய் எடப்பாடி எல்லாத்துக்கும் மிதமிஞ்சி நின்று அதிமுகவினுடைய பலவீனத்துக்கு ஆட்பட்டது. அதனால தான் காரணம். நாமெல்லாம் ஒப்புக்கு பேசிட்டு இருக்கலாம், இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னு பேசிக்கலாம், அது ஜாலியாக நம்ம பேசிக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முப்பத்தி மூணு பர்சன்ட் பேசணும் மக்களவை தேர்தல் படி. ஆனால் மக்களவை தேர்தல் எவ்வளோ வந்துச்சு? இருபத்தொன்னு. இப்போ எந்த நிலையில இருக்கு யாருக்கும் தெரியாது. எடப்பாடிக்கு கூட்டம் கூடுது, எடப்பாடி கூட்டம் கூடுது, கூட்டம் கூடும், பார்ப்போம். அப்போ நீங்க முதல்ல அடி அடிப்படையில என்ன அப்படின்னா, பாஜக அப்படின்ற ஒரு கட்சி, நீங்க கொள்கையற்று கூட்டணிக்கும் கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் வேற கூட்டணிக்கும் கொள்கை வேணும். அதை முதல்ல காங்கிரஸோட காம்ப்ரமைஸ் பண்ணார் கலைஞர். அந்த இடத்துல அவர் அடிபட்டார். நல்லா கவனிங்க, நீங்க காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது, கொள்கையை பொறுத்தவரை காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. உன் எதிரி நிரந்தர எதிரி தான். அகில இந்திய அரசியல் தமிழனுடைய அரசியலுக்கு எதிரானது இதான் அண்ணா. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம், இதான் உண்மை. தமிழ்நாட்டு அரசியல் இருந்துகிட்டு யார் யாரெல்லாம் தேச கட்சிகளை ஆதரிக்கிறானோ அவனெல்லாம் பலம் எடுத்து போவான். இப்ப கடைசி எடுத்துக்கிட்டீங்கன்னா சீமான்.
சங்கி கொள்கையை பேசினார்ல, காலி ஆனாரா இல்லையா? அவ்வளோதான். அல்ல விஜய் உஷாரு, கொள்கை எதிரின்னு தள்ளி விட்டார் அவர், அவ்வளோதான். ஆ
விஜயோட போனா அதிமுக ஓட்டுகளை ஓபிஎஸ் பிரிப்பாரா?
பிரிப்பார், நிச்சயம் பிரிப்பார், வரும், நிச்சயம் வரும்.
பிரிப்பாரா?
அதிருப்தின்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி ஓட்டுன்னு ஒன்று இருக்குது, கட்சிக்கு எதிரான அதிருப்தி ஓட்டு இருக்கிறது இருக்குது, பாஜகவுடைய எதிர்ப்பு ஓட்டுன்னு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு பெரிய ஒரு கெயின் ஆகும்.
இல்ல, இன்றைய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி பார்த்து தானே ஓட்டு போடுவாங்க.
எடப்பாடி பழனிசாமி பார்த்து ஓட்டு போடுவாங்கன்றது ஒரு கேள்விதான், பதில் இல்லை.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், நீங்கள் வேணா பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல எப்படி நிக்கிறாரு அவரு?
சும்மா நிற்கிறாரு. அவருடைய பொதுக்குழு தீர்ப்பு, அது எலெக்ஷன் கமிஷனு, ரெட்டை இலை, அதிமுக, அவ்வளோதான்.
ஊர் ஊரா கூட்ட கூட்டத்தை கூட்டுறாருங்க சார்.
பா பார்க்கலாம் அந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் அந்த கூட்டணி போதும்ல, பாஜக அதிமுக கூட்டணி போதும்ல, எதுக்கு இன்னொரு இது பண்ற பண்றாரு? ஊடகத்தில் வந்து அந்த இன்டர்வியூல பாருங்க அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்ட்டு. அவர் ஒன்றும் ஸ்ட்ராங்காக இல்லை, அதுதான் உண்மை. பொறுத்திருந்து பாருங்க. அதிமுகவிலிருந்து எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டு, முக்கியமானவங்களை வெளியேற்றி விட்டு நான் தான் அதிமுக அப்படின்னம்னா நீங்க ஒரு தலைவர் ஆகலை மக்கள் மத்தியில், அதிமுக கூடயும் ஆகலை. உங்களால் அதிமுகவை மறுபடியும் ஒரு பலம் வாய்ந்த இடத்துக்கு கொண்டு வரவே முடியாது, எங்களால் கொண்டு வரவே முடியாது. நான் ஒரு அப்சர்வராக சொல்றேன், சும்மா ஜோதிடம்லாம் கிடையாது, அப்சர்வராக சொல்றேன், ஒரு பார்வையாளனா நான் சொல்றேன். பார்வையாளர்
ஏற்கனவே அறுபத்தஞ்சு சீட்லாம் இவருடைய அந்த இதுக்கு தானே வந்துச்சு.
கிடையாதுங்க, அது அதிமுகனுடைய ஓட்டு. அது அப்போ எவ்வளோ வாங்கின பர்சன்டேஜ்? முப்பத்தி மூணு வச்சுக்கோங்க. ஏன் குறைஞ்சது எட்டு பர்சன்ட்?
ஏத்த இறக்கம் இருக்க தானே செய்யும் அரசியல்ல.
சரி, அப்புறம் அடுத்தபடியாக ஒரு தடவை இருபத்தொரு பர்சன்ட் ஆச்சு. அதுக்கு இதே சொல்றீங்களா ஏத்த இறக்குறதுன்ட்டு சொல்லுங்க.
பத்தாண்டுகளா திமுக ஆட்சி பொறுப்புல இல்லாம இருந்தது சார், மீண்டும் ஆட்சியை பிடிச்சது.
மீண்டும் ஆட்சி பிடிச்சது, அது இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுக்கான அடிப்படையை நீங்க சொல்லுங்க. அங்க கட்சி ஸ்ட்ராங்கா இருந்ததே, கலைஞர் செத்தாரு, டக்குன்னு கட்சியை அவர் விட்டுக்கிட்ட கொண்டாந்தாரு. ஏதாவது ஒரு சின்ன ஹேசல் இருந்ததா? சின்ன ஒரு முரண் இருந்ததா? சின்ன ஒரு எதிர்ப்பு இருந்ததா? ஒண்ணும் இல்லையா. அந்த இடத்துல இருக்கிறது தாப்பா பலமான தலைமையா உருவாக்குமா? இப்படி இருக்கிறவனை எல்லாம் ஓட்டி விட்டு வாட்டர் பால் வாட்டர் பாட்டிலாம் எடுத்து அடிச்சு விட்டு இங்க நான் ஸ்ட்ராங் ஆகணும்னா ஸ்ட்ராங் ஆகிடுமா? ஆவலன்றது தானங்க முடிவுகள்லாம். உள்ளாட்சி தேர்தலில் கூட வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகலையா அதிமுக? உள்ளாட்சி தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் தெரியும் தான் உங்களுக்கு. ஏன்
ம்.
அப்ப கட்சிக்காரன் போட்டி இல்லை. As simple as that.
ம்.
Edappadi ஆட்சியில் இருக்கும் போதே நடந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் வந்துட்டு அதிமுக அடிபட்டுச்சு, உண்மையா இல்லையா? அதான் அவர் ஒரு தலைமையா உருவம் ஆகல.
ஆனா இனி எடப்பாடி பழனிசாமியை கடந்து இனி அதிமுகவுல தலைவர்களும் இல்ல இல்ல
சொல்ல முடியாது, பார்ப்போம், போற போக்குல பார்ப்போம். தீர்மானிக்கிறது பிஜேபின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அது எப்படி போய் முடிய போகுதுன்றது யாருக்கு தெரியும்?
இப்ப இந்த ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி
ஆமா, அவர் தான் தொடங்கினா தொடங்கினா தான் அவருக்கு தொடங்காத சும்மா உட்காந்துட்டு எப்படி எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு இருப்பாரு?
இல்ல தொடங்க முடியாது அவரு, சட்ட வழக்குகள்லாம் இருக்கு,
ஏன் தேவையில்லை,
போராட முடியாது சார் அவரு.
வேணாம், எதுக்கு?
எதுக்கு இதுக்கு மேல போராடிட்டு இருக்கணும்? எம்ஜிஆர் அஇஅதிமுக திருநாவுக்கரசு கேட்டால் ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போறாரு. இல்லாட்டி அஇஅதிமுக எம்ஜிஆர் அப்படின்னு சொல்றாரு. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்.
சின்னமெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா அப்போ ராமநாதபுரத்துல இருந்து வேலூர் வரைக்கும் ஏங்க அதிமுக எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டோட முடிஞ்சுது?
ம்.
சின்னம் தானே, என்னாச்சு சின்னம்?
ம். ம்.
சொல்லுங்க பதில். கட்சி பலமா இருக்கணும், அப்பதான் தலைமை பலமா இருக்கும். தலைமை பலமா இருக்கும், அப்பதான் ரெட்டையில வேலை செய்யும், ரெட்டி வேலை செய்யும்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா இருக்காருன்றீங்க.
நிச்சயமா டிஸ்டர்ப் பண்றதை அவர் நிரூபிச்சிருக்கிறாருங்க. தென் மா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள் மார்ஷல், பத்து தொகுதிகள் இருக்கக்கூடிய பாருங்க, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், அங்கே இருக்கிற பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய அறுபது சட்டமன்றம் தான் அதிமுகனுடைய சட்டமன்ற தேர்தல் பலம்.
ம். ம்.
இப்ப அங்க என்ன இருக்கு? மக்களவை தேர்தல் இருந்து கணக்கு போட்டு சொல்லுங்க. டெபாசிட் எடுத்துட்டு நிக்குதுங்க அது. திருச்சிக்கு கீழே அஇஅதிமுக எடப்பாடி அணி டெபாசிட் எடுத்துட்டு நிக்குது. எப்படி அவங்க ஜெயிக்க முடியும்? அந்த இடத்துல பாஜகவும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அவங்க போன திரு நீங்க திருநெல்வேலியை தாண்டி கன்னியாகுமரிக்கு போகணும் பாஜகவுடைய பலத்தை பார்க்கறதுக்கு. இல்லை இந்தாண்ட நீங்க வேணா ஒப்புக்கு சொல்றேன், உண்மையை சொல்லலை, ஒப்புக்கு சொல்றேன், கொங்கு மண்டலத்துக்கு போகணும். ஏன்னா அங்கே ரெண்டு பேரும் வந்துட்டு கிட்டத்தட்ட நாலரை லட்சம் மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க இல்லையா, அது சொல்றேன். அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நாமக்கல் மக்களவை தொகுதியில ஒன்றரை ஒன்றரை ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு தான் பாஜக. என்ன இருக்கு அதுல? இல்லை.
ம். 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 ம்.
ஸோ ஒரு வீழ்ச்சியினுடைய விளிம்புல தான் அது இருக்கு அதிமுக. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால தான் ஒரு மெகா கூட்டணி மெகா கூட்டணி அவர் அலறாருன்னா அது காரணம் இதுதான். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல பாஜக அவங்களுக்கு ஆதரவாக நின்று ஒரு அதிமுக தலைவரை வந்துட்டு உதாசீனப்படுத்தும் போது அவர் கூட நிற்கிறவங்களுக்கு என்ன ஆவாங்க?
ம்.
புரியுதுங்களா? அவங்க நிரூபிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தபடியா
டிடிவி தினகரனுக்கும் இதே நிலைமை தானா?
ஆமா, நிச்சயமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் போட்டிக்கிட்டு இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கின கட்சி அது. ரெண்டாயிரம் பூத்துல ஒரு ஓட்டு கூட கிடையாது. அப்படி இருந்தும் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு. அடுத்த மக்களவை தேர்தலில் அவர் மட்டும் வேட்பாளர். என்ன இது? நீ அடிச்சா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா?
ம். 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 இப்படி இவங்களை எல்லாம் விட்டுட்டு எப்படி மெகா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கட்டமைக்க முடியும்னு?
அதுதான் அதான் பெரிய கேள்விக்குறி.
ம்.
ம், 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 ம்.
வாய்ப்பு இல்லை.
இனி பாஜக இதுல தலையிடும்னு நினைக்கிறீங்களா?
பாஜக அவங்களுடைய பவர் வச்சுட்டு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அனைத்தையும் செய்வாங்க. அவங்க தாராளமா செய்வாங்க.
ம், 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 ம்.
ஆனா ஓபிஎஸ் எடுத்த முடிவு இது இறுதி முடிவு.
இல்ல, அதுல ஸ்ட்ராங்கா இருப்பாருன்னு நம்பிக்கை இருக்கா? அது வே- அது வேற ஒண்ணு.
ஆமா, நம்பிக்கை இல்லை இருக்கு. காரணம் என்ன அப்படின்னம்னா, இதுக்கு மேல அவர் போனாருன்னா அவர் காலி ஆயிடுவார். இதுக்கு மேல மறுபடியும் பிஜேபி அணி என்டிஏன்னு இவர் பேசினார்னாலே அதான் அவருக்கான சாவு மாத்திரையா இருக்கும். மறுபடியும் ஒரு என்டிஏ, மறுபடியும் மோடிஜி அப்படி சொன்னார்னாலே அதான் அவருக்கான சாவு மாத்திரை.
ம். ம்.
இது வரைக்கும் தூக்க மாத்திரை, இதுக்கு மேல சாவு மாத்திரை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.